shorts. குந்திக்கு கர்ணனின் பதில். பாண்டவர்களின் தாயான குந்தி தேவி கர்ணனிடம், கன்னி பருவத்தில் என் கர்ப்பத்தில் சூரியனின் அருளால் பிறந்தவன் நீ, உன் தம்பிகளான பாண்டவர்களுடன் சேர்ந்து கொள் என்று கூறினாள். சூரியனின் வாத்சல்யமான குரல் தொலைதூரத்தில் சூரிய வட்டத்தில் இருந்து, கர்ணா, குந்தி தேவி சொன்ன வார்த்தைகள் முற்றிலும் உண்மை. உன் தாய் குந்தியின் சொல்படி நடந்து கொள். அவள் சொற்படி நடந்தால் உனக்கு பெரும் நன்மையே ஏற்படும் என்று கூறியது. தாய் குந்தி கூறியும் சூரியன் கூறியும் கர்ணன் இதயம் இம்மியளவும் அசையவில்லை. கர்ணன், ராஜமாதா, உன்னுடைய ஆணைக்கு பணிவது என் கடமைகளில் உயர்வானது என்பதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை தாயே. நான் பிறந்ததும் உன்னால் கைவிடப்பட்டேன். அதனால் அரச குலத்தவர் சேர்ந்தவருக்கு செய்யப்படும் சடங்குகள் எனக்கு மறுக்கப்பட்டன. இதைவிட தீங்கை என்னுடைய எதிரி கூட எனக்கு செய்திருக்க முடியாது. எனக்கு அன்று காட்ட வேண்டிய பரிவினை காட்டாமல் இன்று நீ என்னிடம் ஆணையிடுகிறாய். உன்னுடைய நன்மைக்காக இன்று நீ என்னை சந்தித்து பேசுகிறாய். கிருஷ்ணனை தேரோட்டியாக கண்ட தனஞ்சயனாகிய அர்ஜுனனை கண்டு பயப்படாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? தாயே, போர் ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் உன் பேச்சை கேட்டு நான் பாண்டவர்களுடன் சேர்ந்தால் என்னை பற்றி மற்ற அரச குலத்தவர்கள் என்ன சொல்வார்கள்? இதுவரை நான் பாண்டவர்களின் சகோதரன் என்று யாருக்குமே தெரியாது. என்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி என்னை வணங்கி நிற்கும் திருதராஷ்டிரரின் மகன்களின் நட்பை நான் எப்படி பயனற்றதாக ஆக்க முடியும்? கௌரவர்களுக்காக என் உயிரே போனாலும் நிச்சயமாக நான் துணை நிற்பேன். என் முழு பலத்தையும் வீரத்தையும் பயன்படுத்தி துரியோதனனுக்காகவே உன் மகன்களுக்கு எதிராக நான் போரிடுவேன். எவ்வளவுதான் எனக்கு நன்மை அளிப்பதாக இருந்தாலும் இப்பொழுது உன் சொற்களை நான் கேட்க மாட்டேன். ஆயினும் நீ என்னை பார்த்து என்னுடன் பேசியதால் ஒன்று மட்டும் கூறுகிறேன். அர்ஜுனனை தவிர மற்ற தம்பிகளை கொல்லும் நிலை வந்தால் அவர்கள் கொல்லப்பட மாட்டார்கள். அர்ஜுனனை தவிர மற்ற மாவீரர்களுடன் நான் போரிட மாட்டேன். நான் அர்ஜுனனை கொன்றால் பெரும் புகழை அடைவேன். அதற்கு மாறாக அர்ஜுனன் என்னை கொன்றால் உலகின் தலை சிறந்த ஒரு மாவீரனால் கொல்லப்பட்ட மகிமையை நான் அடைவேன். எப்படி இருந்தாலும் ராஜமாதா, நான் மரித்தாலும் அல்லது அர்ஜுனன் மரித்தாலும் உனக்கு 5 மகன்கள் எப்போதும் இருப்பார்கள் என்று கூறி முடித்தான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்டு துக்கத்தில் நடுங்கிய குந்தி தேவி கர்ணனை கட்டி அணைத்து, கர்ணா, நீ சொன்னபடியே நடந்தாலும் கௌரவர்கள் அழிவடைவது உறுதி. அதுதான் விதி. நீ சொன்னபடியே நடந்து கொள். நீ நலமாக இருக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகனே என்று கூறி விடைபெற்றாள். இருவரும் எதிர் எதிர் திசையில் பிரிந்து நடந்தனர். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய கர்ணனை சந்தித்த குந்தி தேவி முழு காணொலியை பாருங்கள். வணக்கம்.